வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல். பொதுவாகவே தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அரசியல் பிரச்சாரத்திற்கு, தேர்தல் பிரச்சாரத்திற்கு இத்தனை பணம் தான் செலவு பண்ண வேண்டும், இவ்வளவு பணம் தான் செலவு பண்ண வேண்டும் பண்ண வேண்டும் என்று நிர்ணயம் நிர்ணயித்திருக்கிறது, ஒரு வரமுறை நிர்ணயித்திருக்கிறது. ஆனால் இந்த வரமுறைக்குள் எந்த கட்சியும் செலவிட இயலாது. பழங்காலத்தில் இருக்கக்கூடிய போஸ்டர் கார்டு என்பதை பயன்படுத்தி ஒருத்தர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டால் கூட தேர்தல் ஆணையம் சொன்ன பண வரம்பு, அந்த உச்ச வரம்பிற்குள் பணம் செலவு செய்ய இயலாது. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போது ஐநூறு கோடி செலவு பண்ணணும் குறைந்தபட்சம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்சிக்கும் உள்ள நிர்பந்தம். ஆளுங்கட்சியாக இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. பல நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் கட்சி நடத்தி வருகிறார்கள், கட்சி நிதி இருக்கும், நன்கொடைகள் கிடைக்கும். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, திரும்ப வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை அளிப்பாங்க. இல்லை எதிர்கட்சிகளுக்கும் வந்து திரும்ப நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லுவாங்க. இல்லை எதிர்கட்சியாகவே இருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். நன்கொடையாளர்கள் சில விஷயங்களுக்காக அவர்களுக்கு கொடுப்பார்கள். அது எந்த விஷயத்துக்காக கொடுக்குறாங்கன்றது வேற. ஆனால் விஜய் மாதிரி திடீர்னு கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற நிர்பந்தத்தில் இருக்கவங்களுக்கு இந்த பணம் எங்கேருந்து வரும்? ஒரு ஒரு லாஜிக்காக தர்க்க ரீதியாக யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்று, இருக்கிறதுலே பெரிய கட்சி வந்து இவரை பி பி டீமாக வச்சு செயல்பட்டு ஓட்டை பிரித்து ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஒரு படத்தில் கூட சத்யராஜும் மணிவண்ணனும் நடிக்கிற படத்தில் கூட ஒரு வசனம் வரும். இப்போல்லாம் வந்து எதிர்கட்சிகளுக்கு கட்சிக்காரங்களுக்கு பணம் கொடுக்குறத விட ஓட்டை பிரிக்கிறவனுக்கு பணம் கொடுக்குறது தான்டா ட்ரெண்டு அப்படிம்பாங்க. அந்த வசனம் வந்து இன்ன அளவுக்கு உண்மைதான். யார் ஓட்டை பிரிப்பாங்களோ அவங்களுக்கு காசு கொடுக்கணும், கொடுத்தா தான் இது பண்ண முடியும். இந்த பணம் அவங்களுக்கு தேவைப்படும். ஆனால் இவர் வந்து நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு தான் இருக்கார். யார்? நடிகர் விஜய். ஐநூறு கோடி குறைஞ்சபட்சம் செலவாகும். எப்படி சொல்கிறீங்க? சும்மா ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னா, ஓ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டிக்கிட்டால் ஒரு வேட்பாளருக்கு ஐந்து கோடின்னு வச்சா கூட எவ்வளோ வரும்னு பாருங்கள். கணக்கு நீங்களே போட்டுக்கங்க, நான் கணக்கு போட்டிருக்கேன், நீங்களே போட்டுக்கங்க. இரண்டாவதாக, வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பார் அல்லது கொடுக்க மாட்டார் என்பதற்குள் நான் செல்லவில்லை. யார்? நடிகர் விஜய். ஆனால் கொடுக்காமல் வேலை நடக்காது என்பது நிர்வாகிகளுடைய அபிப்பிராயமாக இருக்கும். அப்போ அதுக்கு எதா அட்லீஸ்ட் ஒரு ஆரத்தி காட்டினாங்கன்னா அதுக்கு தட்டில் ஏதாவது ஒரு பத்து இருபதா போடணும். இப்படி கணக்கு வச்சா கூட அது எங்கேயோ போய் நிற்கும் கோடிக்கணக்கில். ஸோ இந்த பணங்களை எல்லாம் விஜய் சொத்தை விற்க போகிறாரா, தன்னுடைய சொத்தை விற்க போகிறாரா, அல்லது பெரும் நிறுவனங்களிடமிருந்து பணம் நன்கொடையாக பெற்று இந்த தேர்தலை சந்திப்பாரா? எப்படி சந்திப்பார்? இதே உனக்கு இந்த கவலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர் முதலமைச்சராக ஆசைப்படுகிறார். அவர் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் வாக்காளர்களுக்கு. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.